வணக்கம் மக்களே, gptamil vlogz சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கையில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற வாராகி அம்மன் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் தான் உலகின் முதல் சிவாலயம் அப்படிங்கிற பெருமையுடைய மரகத நடராஜர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மங்களேஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குங்க. அந்த கோவில் பற்றின வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அருள்மிகு ஸ்ரீ மகா வாராகி அம்மன் அப்படிங்கிற இந்த திருக்கோவிலானது ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டது. இது ஒரு 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில்னு இதனுடைய தல வரலாறுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவில்ல பல்வேறு விதமான நேர்த்திக்கடன்கள் இருக்கு. ஒவ்வொரு நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கும் எவ்வளவு கட்டணம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவில் வளாகத்துக்குள்ள நடத்திட்டு வர்ற இந்த கடைகள்ல பூஜைக்கு தேவையான சாமான்களை நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். இந்த கோவில்ல மஞ்சள் அரைச்சு அம்மனுக்கு கொடுத்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டியது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நமக்கு நேராக தெரியக்கூடியதுதான் சுயம்பு ஸ்ரீ மகா வாராகி அம்மன் சுவாமி சன்னதி. கோவிலை சுத்தி இந்த மாதிரி நிறைய அம்மிக்கல் போட்டிருக்காங்க. இங்க வரக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து மஞ்சளை வாங்கி அரைச்சு அம்மனுக்கு கொடுத்து வேண்டிக்கிறாங்க. இங்க பாருங்க, நிறைய அம்மிக்கல் போட்டிருக்காங்க. கோவிலை ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய குளத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த குளத்துல வந்து மீன்கள் ஏராளமா கிடக்குங்க. இங்க வரக்கூடியவங்க இந்த மீன்களுக்கு பொறி பொட்டலத்தை வாங்கி போடுறாங்க. அதுல ஒரு என்ன வருத்தம் அப்படின்னா, பிளாஸ்டிக் காகிதத்துல இருக்கக்கூடிய பொறி பொட்டலத்தை வாங்கி அப்படியே போட்டுவிட்டு போயிடுறாங்க. இங்க பாருங்க, அது அப்படியே தண்ணியில மிதந்துட்டு கிடக்கு. அதனால பொறி வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்க பொரியை மட்டும் தண்ணியில போட்டுட்டு காகிதத்தை நீர்நிலைகள்ல போடாம குப்பை தொட்டியில போடுங்க.
ஆண்கள் பெண்கள் அப்படின்னு இல்லாம இந்த கோவிலுக்கு வரக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரி மஞ்சளை அரைச்சு அம்மனுக்கு நேர்த்திக்கடனா கொடுத்து வேண்டிக்கிறாங்க. கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பஞ்சமி நாட்கள்ல கோவிலுக்கு வாங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை தான் அரைச்சு கொடுக்குறாங்க. இங்க மஞ்சளை அரைச்சு கொடுத்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சிறிதளவு மஞ்சளை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மஞ்சளை சிறிதளவு சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட நோய் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உத்திரகோசமங்கை பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதுதான் இந்த வாராகி அம்மன் திருக்கோவில். இந்த கோவில்ல மங்கை மாகாளி, மகா கணபதி, கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கும் உபசன்னதிகள் இருக்குங்க.
20, 30, 45.
இதுதாங்க இங்க விற்பனை செய்யக்கூடிய மஞ்சள் பொட்டலம். இதை வந்து 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. கோவிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த விசாலமான இடத்துல நம்மளோட வாகனத்தை நிறுத்திக்கலாம். இதுக்கு எந்தவித கட்டணமும் வசூல் செய்யல. மங்களேஸ்வரர் கோவில் வந்து ஊரோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த வாராகி அம்மன் கோவில் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா அமைஞ்சிருக்கு. கோவிலையும் அதை ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய அந்த குளத்தையும் ஒரு சேர பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. உத்திரகோசமங்கை வந்தீங்கன்னா மறக்காம இங்க இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ மகா வாராகி அம்மனையும் தரிசனம் செய்யுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி அதுல ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.